ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் பொற்பாத கமலங்களுக்கு என் அனந்த கோடி நமஸ்காரங்கள். என் பேர் சங்கர் நாராயணன். தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த பால் விகாஸ் அலும்னஸ். இப்போது பெங்களூரில் ஒரு ஐடி கம்பெனியில் நெட்வொர்க் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். சுவாமியோட அஷ்டோத்திரமில் எனக்கு மனசுக்கு பிடித்த அஷ்டோத்திரம் ஓம் ஸ்ரீ சாயி பக்தஜன ஹிருதயாலயாய நமக. எனக்கு ஏன் இந்த அஷ்டோத்திரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இந்த அஷ்டோத்திரத்தோட பொருள் பக்தர்களுடைய இதயம்தான் சுவாமியுடைய கோவில். இதான் அந்த அஷ்டோத்திரத்தோட பொருள். சின்ன வயசில் நாங்கள் பால் விகாஸ் டேஸில், ஸ்கூல் டேஸில் கிரிக்கெட் விளையாடிட்டு விளையாடிட்டு இருப்போம். எங்கள் கிரிக்கெட் விளையாடுற மைதானமும் எங்கள் பால் விகாஸ் குருவோட வீடும் பக்கத்தில் பக்கத்தில். ஸோ நாங்கள் கிரிக்கெட் விளையாடும்போது நிறைய டயத்தில் வந்து ஆர்கியூமெண்ட்ஸ் வரும். சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய பேரோட சண்டை போடுற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்பட்டுருக்கு. அப்போது எங்கள் பால் விகாஸ் குரு இதெல்லாம் பார்த்துட்டே இருந்துட்டு ஒரு நாள் எங்களை கூப்பிட்டு, சுவாமி வந்து உங்கள் பால் விகாஸ் கிளாஸில் மட்டும் இல்லை, நீங்கள் கிரிக்கெட் விளையாடும்போதும் சுவாமி உங்களை கேட்டுகிட்டே இருக்கார், பார்த்துட்டே இருக்கார், நீங்கள் ஸ்கூலில் இருக்கும்போதும் சுவாமி உங்களை பார்த்துட்டே இருக்கார் அப்படின்னு ஒரு வாட்டி சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்ன உடனே ஆஹா சுவாமி நம்மளை பார்க்குறார் அப்படின்னு மனசில் இருந்தது. அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து ஒரு டூ மந்த்ஸ் பால் விகாஸ் ஹாலிடேஸ் விட்டாங்க, சம்மர் ஹாலிடேஸ். பால் விகாஸ்க்கு போகல. சரி பால் விகாஸ்க்கு போகல, நம்ம அப்போ கிரிக்கெட் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி கிரிக்கெட் ஆடணும். அதே மாதிரி ஆர்கியூமெண்ட்ஸ் வந்தது. அதே மாதிரி சண்டை வந்து அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுது. அன்றைக்கி சண்டை வந்ததில் ஒரு செட் ஆஃப் பீப்புள் எனக்கு பிடிக்காமல் போச்சு. ஸோ அன்றைக்கி நைட்டு சுவாமிகிட்ட ரொம்ப ப்ரேயர் பண்ணிவிட்டு தூங்கிட்டேன். ஸோ தூங்கும்போது கனவுல சுவாமி வரார். ஸோ கனவுல என்ன நடக்கிறது அப்படின்னா, சுவாமி கொடைக்கானலுக்கு வந்திருக்கார். கொடைக்கானலில் சாய் ஸ்ருதியில் அந்த ஆசிரமில் ஸ்லோப் இருக்கும். அந்த ஸ்லோப்பில் எல்லாரும் வரிசையாக உட்காந்துருக்கும். அப்போது சுவாமி தரிசனத்துக்கு வரும்போது எல்லாருக்கும் பாத நமஸ்காரம் கொடுத்துட்டே வர்றார். சுவாமி பக்கத்தில் வர வர சுவாமியோடைய க்ளோ வந்து ரொம்ப தேஜோமயமான ஒரு ஸ்வரூபம் வந்து தேஜோமயமான ஸ்வரூபமாக மாறிண்டு வர்றார் சுவாமி. பக்கத்தில் வர வர ரொம்ப எக்ஸைட்மெண்ட் பில்ட் ஆகுது. ஏன்னா எல்லாருக்கும் சுவாமி பாத நமஸ்காரம் ஒரு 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 ஆளுக்காக சுவாமி பாத நமஸ்காரம் கொடுத்துட்டே வர்றார். ஸோ நம்மளும் சுவாமியை தொட போகிறோம் அப்படின்னு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம். இப்போ சுவாமி பக்கத்தில் வந்தவுடனே நான் சுவாமி பா பார்க்குறேன். சுவாமி வந்து பாத நமஸ்காரம் எடுத்துக்கோன்னு சொல்கிறார். சரின்னு சொல்லி நான் சுவாமியோடைய பாதத்தை வந்து இப்படி தொட போகிறேன். சுவாமியோட பாதத்தை நான் தொட்ட உடனே சுவாமியோட அந்த தேஜோமயமான ஸ்வரூபம் மறைஞ்சு சுவாமி வந்து ஒரு டார்க் ஷேடாக மாறிடுறார். ஒரு ஒரு ஷேடோ மாதிரி மாறிடுறார் சுவாமி. எனக்கு ரொம்ப ப நான் கனவுலேயே ரொம்ப பயந்துடுறேன். உடனே சுவாமி அந்த அந்த டார்க் ஷேடோவான இதுலேயே ரூபத்திலே வந்து சுவாமி வந்து எங்க என்னை பார்த்து சொல்கிறார், இதுதான் வந்து உன்னுடைய மனசுடைய நிறம். ஸோ உன் உன்னோட எண்ணங்களுடைய நிறம் தான் இது. உன்னோட சுவாமி வந்து உன் மனசுக்குள்ளே தான் இருக்கார், உன் இதயத்துக்குள்ளே தான் இருக்கார். சுவாமி வந்து இதயத்துக்குள்ளே அழகாக இருக்கணும்னா உன் எண்ணங்களும் அழகாக இருக்கணும். பாரு சுவாமியோடைய நிறத்தை பாரு அப்படின்னு சுவாமி சொல்கிறார். அப்படியே பயந்து போய் நான் எழுந்துட்டேன்.
சுவாமி எல்லாருக்கும் நமக்கு கொடுக்குற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து பர்சனல் தான். ஆனால் அது மூலமாக நமக்கு சுவாமி கொடுக்குற மெசேஜ் வந்து எப்போவுமே யூனிவர்சல் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி வந்து பார்க்கும்போது நம்ம சுவாமி மனசுக்குள்ளே இருக்கிற சுவாமி அழகாக இருக்கிறதுக்கு நம்மளுடைய வேர்ட்ஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்கணும், நம்மளோட தாட்ஸ் பியூ பியூட்டிஃபுல்லாக இருக்கணும். நம்ம எண்ணங்கள் எவ்வளோக்கு அவ்வளோ அழகாக இருக்கோ நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற சுவாமியும் அவ்வளோக்கு அவ்வளோ அழகாக இருப்பார் அப்படின்றது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக எனக்கு சுவாமி புரிய வச்சார். ஓம் ஸ்ரீ சாயி பக்தஜன ஹிருதயாலயாய நமக. இது என்னோட experience. S A I Sai Ashtottram and I. Jai Sairam.